அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு விதமான சிறையிருப்பு காணப்பட்டு கொண்டே இருக்கு. சிறையிருப்பு, இந்த சிறையிருப்புக்கு தான் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் தோல்வி அடையும்படியாய் செய்து கொண்டிருக்கு. அப்ப அந்த சிறையிருப்பில் இருந்து நம்மை விடுவிக்கும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நம்ம செய்ய வேண்டிய காரியம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இல்லை, மனமகிழ்ச்சி இல்லை? துன்மார்க்கரை பார்க்கும் பொழுது அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, பொல்லாதவர்கள் பொல்லாதவர்களை குறித்து என்ன பண்ணக்கூடாது, எரிச்சல் அடையாதே, மற்றவர்களை பாராதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் என் குடும்பத்துல சமாதானம் இருக்கணும் ஐயா, சந்தோஷம் இருக்கணும், நாங்கள் தழைத்து வாழணும், செழித்து வாழ வேண்டும், உம்முடைய பிள்ளைகள் அல்லவா. அப்ப நாங்கள் எப்படி காணப்படணும்? அப்ப சிறையிருப்பிலிருந்து வெளிவருகிற ஒரு அனுபவம் வாழ்க்கையில காணப்படணும். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் சிறையிருப்பில் இருக்கிறபடியினால் தத்தளிப்பின் பாத்திரத்தை போல காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம வேதம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்கிறோமோ எல்லாவற்றையும் செய்கிறோம். ஆனா அதுல என்ன இல்லை அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. எந்தெந்த இடங்களில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாது இருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் சிறையிருப்புகள் காணப்படும். உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாத பட்சத்துலதான் ஆமென் அநேக காரியங்கள் உங்களை ஒன்று பின்னால் ஒன்று பின்னால் ஒன்று பின்னால் உங்களை சிறைப்படுத்தி கொண்டே இருக்கும்.